بسم الله الرحمن الرحيم.
ஒரு அடியான் வந்து என்ன செய்யறான், அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுக்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய பாதையிலன்னு சொன்னால் அல்லாஹ் தாலா ஏவியன் பிரகாரம் அல்லாஹ்வுக்காக வேண்டி என்ன செய்யறான், ஒரு நோன்பு பிடிக்கிறான், ஒரு நோன்பு பிடிக்கிறான். அந்த ஒரு நோன்பு என்ன செய்கின்றன்னு சொன்னால் அவனுடைய முகத்தை வந்து நரகத்தை விட்டும் எழுபது வருடங்கள் தூரமாக்குகின்றது. எழுபது வருடங்கள் அவனுடைய முகத்தை வந்து நரகத்தை விட்டும் தூரமாக்குகிறது. இது எங்க வர செய்தி? கப்சா ஒன்றும் கிடையாது அன்புக்குரியவர்களே. புகாரியில வரக்கூடிய செய்தி. புகாரில ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி நாற்பதாம் இலக்கத்திலும் முஸ்லிமில் ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி மூன்றாம் இலக்கத்திலும். நாங்க சொன்ன வந்த ஹதீஸ் எல்லாமே வந்து ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒன்று, ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி மூணு முஸ்லீம்ல அப்படியே தொடர்ந்து வர ஹதீஸ்கள். இது வந்து ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி மூணாவது ஹதீஸ் முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ். அபூ சயீதினில் குதுரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறியக்கூடிய ஹதீஸ் சொல்றாங்க அப்படியே, மாமின் அப்தின் யசூமு யௌமன் ஃபீ சபீலில்லாஹி, எந்த ஒரு அடியான் வந்து அல்லாஹ்வுடைய பாதையில் ஒரு நாள் நோன்பு நோட்கிறாரோ, இல்லா பஅதல்லாஹு பிதாலிக்கல் யௌம வஜ்ஹஹு அனின் நாரி சபீன ஹரீஃபா, இந்த அப்படி ஒரு நாளைக்கு நோன்பு நோற்றால் அவனுடைய முகத்தை வந்து அல்லாஹ் தஆலா எழுபது வருடங்கள் நரகத்தை விட்டு என்ன செய்கின்றான், அந்த ஒரு நாளைக்கு பகரமாக எழுபது வருடங்கள் என்ன செய்கிறான், அவனுடைய முகத்தை வந்து அல்லாஹ் தஆலா நரகத்தை விட்டும் தூரப்படுத்துவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ஹதீஸுக்கு விளக்கமாக இமாம் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள், புகாரில் வர ஹதீஸ் தானே, இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஃபத்ஹுல் பாரி, புகாரிக்கு விளக்கமாக எழுத எழுதியிருக்கக்கூடிய அந்த ஃபத்ஹுல் பாரியில வந்து குறிப்பிடுறாங்க. இமாம் குர்துபி அவர்கள் சொன்னதாக சொல்றாங்க, வந்து சபீல் இல்லான்னு சொன்னா அதாவது வந்து ஃபல் முராது, அதாவது காசிதன் வஜ்ஹல்லா, இங்க வந்து சபீல் இல்லான்னு சொல்லப்பட்டது வந்து அதாவது அல்லாஹ்வுக்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய பாதையில் சொன்னால் அல்லாஹ்வுடைய பாதையில போரிடும் போது நோன்பு நோற்றார் என்று சொல்லி நம்ம விளங்கிடப்படாது. அல்லாஹ்வுடைய பாதையில் நோன்பு நோக்கிறான்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய பாதையில போரிடும் போது நோன்பு நோக்க, அல்லாஹ்வுடைய பாதையில போரிடும் போது நோன்பு நோக்கலாம் அவர் விரும்பினா, அது வேற விஷயம். ஆனா வந்து இங்க சொல்லப்பட்டது என்னன்னு சொன்னால் அதாவது வந்து ஃபல் முராது மன் சாம காசிதம் வஜ்ஹல்லா, அல்லாஹ்வுடைய முகத்தை எதிர்பார்த்தவர், அல்லாஹ்வுக்காக வேண்டி அவர் நோன்பு நோற்றிருந்தார், ஒரு நாள் நோன்பு நோற்றால் அதற்கு பகரமாக எழுபது வருடங்கள் அவருடைய முகத்தை வந்து அல்லாஹு தாலா என்ன செய்கின்றான், நரகத்தை விட்டும் தூரமாக்குவதாக இமாம் குர்துபி அவர்கள் சொன்னதாக இமாம் இப்னு ஹஜர் அவர்கள் வந்து ஃபத்துல் பாரியில இந்த ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி புகாருடைய ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி நாற்பதாவது ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லும் போது சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம்.